ஹாய் மக்களே, வணக்கம். மழை சீசனும் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய புயலும் வந்துருச்சு. என்னென்ன பண்ணோன்றதை நான் சொல்கிறேன். இந்த மழை சீசனில் வேரழுகல் நோய் நிறைய வருங்க. அது வராமல் தடுக்கிறதுக்கு மறக்காமல் இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். ஹாய் மக்களே, welcome back to our channel. இது Pasumaiveedu organic garden and vlog. இது பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயிஞ்சி எல்லாமே வந்து சூப்பராகவே வந்து வளர்ந்துட்டு வருது. அண்டு நெய் மிளகாய் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக வந்து காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இது வந்து சீசன் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால இந்த வாட்டி வந்து நிறைய பேர் நெய் மிளகாய் வந்து கிடைக்கல கிடைக்கலன்னு சொன்னாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த வாட்டி ஷேர் பண்ணலான் இருக்கேன். அதுக்காக தான் வந்து இந்த பதிவு. எவ்வளோ இருக்குது பாருங்கள் நெய் மிளகாய். இது எல்லாமே வந்து விதைக்காக விட்டுருக்கேன். நல்லா பழுக்கணும். பழுத்து இது வந்து விதைகள் எடுத்தால் தான் வந்து நல்லா வந்து விதையோட முளைப்பு திறன் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். அண்ட் கோவக்காய் ரொம்ப பழுத்து போயிருக்கு. இதை நான் பார்க்கவே இல்லை. ஸோ அதனால் கோவப்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதனால் ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லி எடுத்தேன். நல்ல டேஸ்ட்டுங்க, நல்ல இனிப்பாக இருந்தது. அண்டு நீங்களும் வீட்டில் ஈஸியாகவே வந்து கோவக்காய் செடி வளர்க்கலாம். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க மாங்கன்று. ஸோ மாங்கன்று எல்லாமே வந்து கவாத்து பண்ணி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா புது துளிர்கள் வந்து ஸ்டார்ட் ஆகியிருக்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா சீசன் பிப்ரவரி மார்ச்செல்லாம் பூ வைக்க ஆரம்பிக்கும். இது வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க நெல்லிக்காய் மரங்க. ஸோ இதுவும் வந்து நல்லா அட்டகாசமாக வந்துட்டுருக்கு. அண்ட் வந்து இந்த வாட்டியும் வந்து நிறைய பிஞ்சுகள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். ஸோ நான் கூடிய விரைவில் நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஒரு வெரைட்டியான மாம்பழம் பங்கனப்பள்ளி. இதுவும் மாடி தோட்டத்தில் தான் வச்சுருக்கேன். இது வந்து சின்னதுலேயே காய்க்குங்க. எல்லா பழச்செடியும் மாடி தோட்டத்தில் நீங்கள் வளர்க்கும் போது அதை வந்து கரெக்டாக பராமரிக்கணும். அப்போ தான் வந்து செடிகள் வந்து நல்லா பசுமையாக வளரும். அண்ட் கவாத்து பண்ண இலைகள் எல்லாமே வந்து ஒன்று சேர்த்து வச்சுருக்கேன். அது காஞ்சி உரமாயிடும். இது வந்து வந்து பார்த்திங்கன்னா வியட்நாம் பலாச்செடி. இவங்களும் வந்து நல்லா வந்துட்டுருக்காங்க. அண்டு இன்னும் இதுக்கு வந்து வளர்ச்சி வந்தால் தான் பிஞ்சுகள் வந்து வர ஆரம்பிக்கும் மாடி தோட்டத்தில் வளர்க்குறதுனால. அண்ட் இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க மல்லிப்பூ செடிங்க. ஃபுல்லாகவே வந்து கவாத்து பண்ணி விட்டாச்சு. மல்லிப்பூ செடியை பொறுத்தவரையும் எவ்வளோக்கு எவ்வளோ கவாத்து பண்ணுறீங்களோ நல்ல பக்க துளிர்கள் வரும். அண்ட் நிறைய மொட்டுக்கள் வரும். அண்ட் ரோஜா செடியும் அதே மாதிரி தான். இது சீசனுக்கு எல்லாமே வந்து நல்லாவே வந்து பூக்கள் வந்து நிறைய மொட்டுக்கள் வரும். அடிக்கடி கவாத்து பண்ணுங்க. பூக்கள் பூத்து முடிச்சதுக்கப்புறம் அப்போ தான் புது துளிர்கள் நிறைய வரும். அண்ட் இன்னொன்று ஒரு வகையான முல்லைங்க. இது வந்து சந்தன முல்லைன்னு சொல்லுவோம். ஸோ சூப்பராக இருக்கும், நல்லா சந்தன வாசனை அடிக்குங்க. அதுவும் ஃபுல்லாகவே வந்து கவாத்து பண்ணி விட்டாச்சு. அண்ட் மல்லி செடியும் வந்து எல்லாமே இந்த வாட்டி கவாத்து பண்ணி வச்சாச்சு. குண்டு மல்லி செடி. ஸோ எல்லாமே நிறைய பூக்கள் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் இட்லி பூச்செடி அண்ட் கத்திரிக்காய் செடிங்க. பூக்களும் வந்து நிறைய வந்துட்டுருக்கு. அண்ட் பிஞ்சுகளும் வந்து ஸ்லோவாகவே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இலைகள் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அண்டு நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க சப்போட்டா மரங்க, செடியில் ஃபஸ்ட்டு செடியாக இருந்தது, இப்போ வந்து மரமாக மாறிட்டாங்க இவங்க. நிறைய பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. முடிஞ்ச அளவு ஜான்வரிக்கு அப்புறம் தான் வந்து நிறைய பிஞ்சுகள் பிடிக்கும். ஏன்னா மழை சீசனில் நிறைய பூவெல்லாம் கூட இந்த வாட்டி வரும். அண்டு சில பூக்கள் தான் வந்து காயாக மாறும், எல்லாமே மாறாது. ஏன்னா மழை சீசனில் நிறைய கொட்டிடும். ஸோ அதனால் அதை வந்து நீங்கள் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். செடிகளுக்கு ஆரோக்கியமான நீங்கள் வந்து உரங்கள் கொடுங்க. தொழு உரம், அதுக்கப்புறம் மண்புழு உரம், இது மாதிரி எல்லாமே வந்து கொடுங்க. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க வாட்டர் ஆப்பிள், இதுவும் கவாத்து பண்ணி விட்டதுக்கப்புறம் செடிகள் வந்து நல்லாவே வந்து பசுமையாக வந்து இலைகள் வந்து பச்சையாக பசுமையை பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் மாதுளை செடியும் வந்து நிறைய பிரான்ச்சஸ் விட்டுருக்கு. அண்ட் வந்து இந்த வாட்டியும் வந்து பிஞ்சு பிடிச்சிருக்குங்க. ஆனால் நம்ம மாடியில் வந்து பார்த்திங்கன்னா அணிலும் அந்த குருவியும் ஒரு பிஞ்சியும் வந்து காயாக மாறுறதுக்கே விட மாட்றாங்க. இந்த வாட்டி எப்படியாச்சும் காப்பாற்றணும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் நாட்டு கொய்யா செடிங்க உள்ளே வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருக்கும். இவங்களும் வந்து நிறைய காய்கள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆல்ரெடி இதை பற்றி வீடியோவும் நம்ம சேனலில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் பாருங்கள். அண்டு இது நம்ம மாடி தோட்டத்துக்கு மேலே வந்து சில பூச்செடிகள்லாம் வச்சுருப்போம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்து ஹைபிஸ்கஸ் வெரைட்டி, எல்லாமே வந்து ஒரு ஒரு வகையான செம்பருத்தி பூச்செடி. இவங்களும் அட்டகாசமாக எல்லா டைமே வந்து பூ கொடுப்பாங்க. அண்டு இது வந்து பார்த்திங்கன்னா செண்பக பூ வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாரிஜாதம், இது எல்லாமே வந்து வச்சுருக்கேன். இது நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ஒரு 5 வருஷம் பழமையான நெய்மிளகாய் செடி. ஸோ இதுலேயும் வந்து பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதோட விதைகளையும் வந்து இந்த வாட்டி நான் சேகரிக்கிறேன். மறக்காமல் இதை வந்து பண்ணுங்கள். இது வந்து உயிர் உரம், biofertilizer. இது வந்து ட்ரைகோடர்மா வருடி. ஏன்னா மழை சீசன்றதுனால நிறைய செடிகள் வந்து சாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தண்ணி நிறைய ஊறி ஊறி வேரை தாக்குற பூஞ்சான்கள் நிறைய வரும். ஸோ அது வராமல் தடுக்கிறதுக்கு மறக்காமல் உங்கள் மாடி தோட்டத்தில் எல்லா தொட்டிலையும் வந்து வேரை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு ட்ரைகோடர்மா வெரைட்டியை போட்டு மண்ணை கலரி விட்டுருங்க. ஸோ that இந்த மழை சீசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா செடிகளும் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். எதுவுமே வந்து வேர்பூச்சி தாக்குதல் இல்லாமல் நல்லா பசுமையாக செடிகளும் வந்து சாகாமல் சூப்பராகவே வந்து வருங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான டிப்பு. இந்த மழை சீசனை பொறுத்தவரையும் செடிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பராமரிப்பு பண்ணணும். அது இல்லாமல் வேர் தாக்குதல் பூச்சிகள் தான் நிறைய வரும். அது வராமல் தடுக்கிறதுக்கு தான் நம்ம இந்த ட்ரைகோடர்மா வெரைட்டியை வந்து ஆட் பண்ணுங்க. என் மாடி தோட்டம் இந்த அளவு பசுமையாக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உயிர் உரங்கள் தான். நீங்களும் அதே மாதிரி உயிர் உரங்களை வந்து யூஸ் பண்ணுங்கள். அண்ட் வந்து உங்கள் மாடி தோட்டத்தையும் இதே மாதிரி பசுமையாக வந்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முடிஞ்சால் ஒரு சின்ன ஹார்ட்டை வந்து கமெண்ட்டில் தட்டி விடுங்க. நன்றி மக்களே, வணக்கம்.